தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து எங்கள் sister வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, இது என்ன ஊர் அப்படின்னா பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி சைடில் இருக்கவங்களுக்கு தெரியும். பாப்பிரெட்டிப்பட்டினா தெரியும். இப்போ எதுக்கு நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து sister வந்து கடை திறப்பு விழா பண்ணுறாங்க, அதனால தான் வந்திருக்கேன். பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம்.
வேலையை ஃபர்ஸ்ட் செய்யணும்.
ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஒவ்வொரு பாத்ரூம்.
இல்ல விளக்கு பத்த வச்சுட்டு தான் நீ செய்யணும் எல்லாம். இல்ல விளக்கு பத்த வச்சிருக்கீங்கல்ல, குங்குமம் நிறைய கொட்டிக்கணும் அதுல. நிறைய கொட்டணும். ஆ, அப்பதான் நல்லா இருக்கும். குங்குமம் குங்குமம் எங்க வச்சுக்குது?
இவன் தான் எங்கள் அக்காவோட ரெண்டாவது பையன். இவங்க தான் மேலே குங்குமம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க தான் எங்கள் அக்கா. சாரி கட்டியிருக்காங்க பாருங்கள், அவங்க தான் எங்கள் அக்கா. அவங்க வந்து என் கூட பிறந்த அக்கா. எல்லாம் இப்போ எல்லாம் எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, எலுமிச்சம்பழம் வந்து எல்லாம் அறுத்து வச்சிட்ருக்காங்க. கடைக்கு புது கடை இல்லை, அதனால் வந்து எலுமிச்சம்பழம்லாம் அறுத்து வச்சிட்ருக்காங்க. ஊதுபத்தியெல்லாம் சாமி காமிச்சிட்ருக்கோம். அங்கே நிற்கிறாங்க பிங்க் வயலட் கலர் சுடிதார் போட்டிருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து எங்கள் அக்காவோட நாத்தனா.
இங்கே முன்னாடி நிற்கிறது வந்து மாலை போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த வந்து எங்கள் பாப்பா, எங்கள் அக்காவோட ரெண்டாவது அக்காவோட பொண்ணு அது, ஃபஸ்ட்டு பொண்ணு அது. அந்த க்ரீன் கலர் ஷர்ட்டு மாதிரி போட்டிருக்காங்கள்ல, பனியன் பனியன் போட்டிருக்காங்கல்ல, அவன் தான் வந்து எங்கள் அக்காவோட ஃபஸ்ட்டு பையன். இவங்க வந்து எங்கள் அக்காவோட நாத்தனா வீட்டுக்காரு. எங்கள் அம்மா அதுக்காட்டி ஒரு ஃபன் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து எல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். எல்லாமே கடைக்கு வந்திருந்தாங்க. இவங்க தான் எங்கள் ரெண்டாவது அக்கா. இதான் பார்க்குறான்ல, அவன் தான் ஃபஸ்ட்டு பையன், அக்காவோட ஃபஸ்ட்டு பையன். இவன் ரெண்டாவது பையன், அக்காவோட ரெண்டாவது பையன். பெரிய அக்கா இருக்காங்களா, அவங்க ரெண்டாவது பையன். எல்லாமே தேங்காய் உடைச்சதுக்கு தேங்காய்க்கு பொட்டு வச்சிட்ருக்கோம். வெறும் தேங்காவாக வைக்கக்கூடாதுல்ல, அதனால் தேங்காய்க்குள்ளே எல்லாம் பொட்டு வச்சிக்கிட்டு இருந்தோம். எல்லாமே வந்து இப்போ எல்லாம் பொட்டு வச்சாச்சு. இப்போ கற்பூரம் காமிப்பாங்க. இப்போ தான் கற்பூரம் காமிக்க போகிறாங்க. இப்போ எல்லாம் மாலை போட்டிருக்காங்க. அக்கா, எங்கள் அக்கா, அக்கா பையன், அக்கா பொண்ணு எல்லாமே மாலை போட்டிருக்காங்க. என்ன கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க அப்படின்னா முருகன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பாப்பிரெட்டிப்பட்டியில் இருக்கேன் அப்படின்னா அக்கா வந்து டெய்லரிங்க்கு சொல்லித்தராங்க, ஆரி ஒர்க் சொல்லித்தராங்க, பியூட்டி பார்லர் சொல்லித்தராங்க. நீங்கள் கற்றுக்கணுன்னு ஆசை இருந்தால் அக்காவோட நம்பர் டேக் பண்ணுறேன், நீங்கள் போய் விசி விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ க கற்பூரம் காமிக்கிறாங்க பாருங்கள். நான் மொபைல் நம்பர் ஆட் பண்ணி விட்றேன், இதில் கால் பண்ணி கேளுங்க. உங்களோட பிளெஸ்ஸிங் என்றைக்குமே எங்களுக்கு கிடைக்கணும். எங்களை பற்றி நீங்கள் எதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் பெரிய மிஷினு, அக்காவோட பெரிய மிஷின். அக்கா வந்து இதில் தான் தைப்பாங்க.
இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் அடியே அக்கா எடுத்து வைக்கிறாங்க. அதனால் எல்லாம் வாழ்த்துங்க. மேலும் மேலும் உங்களோட பிளெஸ்ஸிங் எங்களுக்கு எப்பயுமே இருக்கணும். இவனை ஏன் நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, இவன் வந்து எங்ககிட்ட என்னடா சாமி கும்பிட்ட அப்படின்னா, எனக்கு ஒரு கோடி வேணும், எங்கள் அம்மா அப்பா கால் நல்லா இருக்கணும், நான் நல்லா படிக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவன் வேண்டியிருக்கிறான். அதனால் இவன் ஒரு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தான். இவன் நல்லா பேசுவான். இவன் நல்ல பையன், குட் நல்லா எப்படின்னா போல்டாகவே இருப்பான். அதனால தான் இவனை வீடியோ எடுத்தேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்களோட ஸ்டோரி எல்லாமே நாங்கள் போடுறோம்.